haiderali படையில் தளபதியாக இருந்தவர் தான் இப்போ பாபுஜியோடைய அத்தா உஸ்மான்சாயபு. முதல் சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் இது. கோபால் நாயக்கர் இவர் படைத்தளபதியாக போய் அங்கே சிவகங்கை மீட்டு கொடுத்ததுனால இவருடைய திறமையை கண்டு கோபால் நாயக்கர் வந்து படைத்தளபதியாக இங்கே விருப்பாச்சிக்கு கோபால் நாயக்கர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறாருங்க. கிழக்குத்திய இஸ்லாமியர் போயிட்டு வந்தார் இல்லைங்க, அந்த இஸ்லாமியர் இவர் தானுங்க. ஆயக்குடியில் அவருடைய தலையை சீவிடுறாங்க. அந்த தலையை சீவினதுக்கப்புறம் குதிரையில் லகான் பிடிச்ச வாக்கில் அங்கே
மண்டபம் கட்டியிருக்காங்களே இதுல மதுரையில்.
நான் கூரையில் வெயிலும் மழையில் இருக்கிறேன், நீ மறந்துட்டியான்னு கேட்குறப்போ அவருக்கு உடனே ஐயோ நம்ம கேட்டு வந்தோமே அப்படிங்கிற ஞாபகம் வந்துங்க. வந்து என்ன பண்ணுறாரு, அவரும் இன்னும் நிறைய ஆட்களை கூப்பிட்டு வந்து கோபால் நாயக்கருடைய ஆட்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அப்படி கட்டினது தான் இந்த தர்கா.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா போடுவார்பட்டி. கொத்தயத்துலேருந்து இந்த போடுவார்பட்டின்ற ஊர் வந்துட்டு ஒரு 7-8 கிலோமீட்டர் வருது. இங்கே வந்திருக்க காரணம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொத்தயத்தில் வந்துட்டு இன்னும் பள்ளியோட அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான ஒரு அமைப்பு இல்லை. அதனால் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால ஜும்மாவோட தொழுகைக்கான காரணத்தினால நம்ம இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்திருக்கோம் நம்ம போடுவார்பட்டியில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தர்கா ஒன்று இருக்குது. இங்கேயும் இருக்குது. இது அப்படி என்னதான் சிறப்பு?
சையது உஸ்மான் சாஹிப் பாபுஜி ஒலியுல்லா.
haiderali படை சிவகங்கையை போய் மீட்டு velunachiyar கையில் கொடுத்துட்டு அங்கிருந்து திரும்பி haiderali படையோடு வரும்போது haiderali படையில் தளபதியாக இருந்தவர் தான் இப்போ பாபுஜியோடைய அத்தா உஸ்மான்சாயபு.
velunachiyar துணையா
அதாவது இரண்டாம் சுதந்திர போர் நடக்கும்போது, முதல் சுதந்திர போர்,
முதல் சுதந்திர போர், முதல் சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் இது. 1800
800க்கு முன்னாடி.
1875 சம்திங்.
அந்த இது எழுதி வச்சிருக்க கரெக்டாக ஞாபகம் இல்லை.
அந்த நோட்டீஸ்.
அப்போ முதல் உலகப் போருக்கு முன்னாடி நடந்தது இது. அப்போது அங்கிருந்து சிவகங்கையை மீட்டு velunachiyar கையில் கொடுத்துட்டு அங்கிருந்து வரும்போது கோபால் நாயக்கர் இவர் படைத்தளபதியாக போய் அங்கே சிவகங்கையை மீட்டு கொடுத்ததுனால இவருடைய திறமையை கண்டு கோபால் நாயக்கர் வந்து உஸ்மான் சாஹிப்பை இவர் படைத்தளபதியாக கேட்குறாரு ஹைதர் அலிகிட்ட. அப்போ haiderali சந்தோஷமாக இவரை வந்து படைத்தளபதியாக இங்கே விருப்பாச்சிக்கு கோபால் நாயக்கர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறாருங்க. அதுக்கப்புறம் நடந்தது தான் கோயம்புத்தூர் சதித்திட்டம். கோயம்புத்தூர் சதித்திட்டம் 1870 இல்லைங்களா? 70 தானே, 1870இல் அந்த கோயம்புத்தூர் சதித்திட்டத்தில் கிழக்கு இஸ்லாமியர் போயிட்டு வந்தார் இல்லைங்க, அந்த இஸ்லாமியர் இவர் தானுங்க. தலைமையில் தான் போய் கோயம்புத்தூரில் வந்து ஆங்கிலேயரை விரட்டி அடிச்சுட்டு
முகாமை வந்து
தகர்த்துட்டு அங்கிருந்து வெற்றி அடைஞ்சு திரும்பி வரும்போது
போன உடனே அவர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சிட்ட உடனே எல்லாம் தெரிஞ்சு முன்னாடியே பின்பக்கமாக வந்துட்டாங்க.
இங்கே வரும்போது தான் அந்த ஒற்றர்கள் மூலமாக ஆயக்குடியில் அவருடைய தலையை சீவிடுறாங்க. அந்த தலையை சீவினதுக்கப்புறம் குதிரையில் லகான் பிடிச்ச வாக்கில் அங்கேருந்து வர்றாரு. வந்துக்கிட்டே இருக்குது குதிரை. இங்கே அத்தாமெல்லாம் இங்கே இருக்கிறாங்க. அந்த குதிரை வந்து நேராக வந்து இந்த கிணத்தை தாண்டி வந்துடுது. தாண்டி வந்து இந்த இடத்துல நின்றுது குதிரை. வீடெல்லாம் அந்த பக்கம் இருக்குது. இங்கே வந்து குதிரை கணக்கிற சத்தத்தை கேட்டுட்டு தான் அத்தா அம்மா அங்கேருந்து ஓடியாந்துருக்காங்க. ஏன்னா நம்ம மகன் போன குதிரை மாதிரி சத்தம் கேட்குது, குதிரை கணக்குது. இங்கே வந்து பார்க்கும்போது தலையெல்லாம் முண்டத்தோட அத்தாம்மா வர்ற வரைக்கும் நின்றுருக்காரு. அத்தாம்மா வந்ததுமே அப்படியே உடல் சரிஞ்சிருது. அப்போ அங்கேயும் இங்கேயும் அடக்கம் பண்ணிடுறாங்க. குதிரை அப்படி காலில் மண்ணை தள்ளி இருக்கு. அப்போ அந்த இடத்துல அடக்கம் பண்ணிடுறாங்க. அடக்கம் பண்ணி இல்லை கிடையாது.
மண்டபம் கட்டியிருக்காங்களே இதுல மதுரையில், அந்த கட்டின ஒரு இதுதான் இங்கே வந்து கட்டியிருக்காங்க.
அது எப்படின்னா
அந்த கட்டட கலைஞர் தான்
இங்கே வந்து கட்டட
எப்படிங்கிற ஒரு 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 நிமிஷம் எப்படி வந்ததுங்க மட்டும். அதாவது யாருங்க கோபால் நாயக்கருடைய பொறுப்பை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சமயம் திருமலை நாயக்கர் மகால் கட்டிகிட்டு இருக்கார் ஒரு கொத்தனார். இது என்னடா இப்படியெல்லாம் பாப்ஜியுடைய அவருடைய கிராமம் தெரியுதுன்னு சொல்லி கொத்தனார் இங்கே வர்றாரு. வந்து இவரை வணங்கி ரொம்ப நாளாக வருஷங்களாக அவர் குழந்தைகள் இல்லாமல் இருக்குது, எப்படியாவது எங்களுக்கு குழந்தை பெற்றுக் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு போகிறார். அவருக்கு போய் 1 or 2 மந்த்ஸில் குழந்தைகள் வர ஆகிக்குது. ஆனாலுமே குழந்தைகள் ஆன பின்னாடியுமே அவருக்கு தான் மறந்துட்டு பேசாமல் இருக்கார். இவர் பாப்ஜியோட என்ன பண்ணுறாருங்க, அவருடைய கனவுல போய் சொல்கிறார், என்னப்பா நீ வந்து கேட்ட பண்ண, நான் கூரையில் வெயிலும் மழையில் இருக்கிறேன், நீ மறந்துட்டியான்னு கேட்குறப்போ அவருக்கு உடனே ஐயோ நம்ம கேட்டு வந்தோமே அப்படிங்கிற ஞாபகம் வந்துங்க. வந்து என்ன பண்ணுறாரு, அவர் இன்னும் நிறைய ஆட்களை கூப்பிட்டு வந்து கோபால் நாயக்கருடைய ஆட்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அப்படி கட்டினது தான் இந்த தர்கா.
மாதிரி வந்து இருக்கும்போது இவங்க விருப்பாச்சி ஜமீனில் வந்து இவங்க குதிரைப்படை வீரராக இருந்தார். இவங்க தகப்பனார் சையத் உஸ்மான் சாஹிப், அவருடைய மகனார் வந்து பாபுஜி சாஹிப். அவங்களுக்கு வந்து கல்யாணம் இல்லை. அப்போ வந்து அந்த போருக்கு போனாங்க. எங்கே மேற்கு கோயம்புத்தூர் போருக்கு போனாங்க, இரண்டாம் உலக போருக்கு. அப்போ போகும்போது வந்து இந்த ஆய்க்குடி எல்லையில் வந்து அவங்க வந்து ஒரு ஏவி விட்ட ஆளை அவருடைய தலையை வந்து கோதிட்டாங்க. அது கோதினதுக்கப்புறம் அங்கிருந்து வந்து உடல் நேராக வந்து இங்கே வந்துடுச்சு. அவங்க உடல் வரும்போது அங்கே ITO பக்கத்தில் இவங்க தலை வந்துருந்துச்சு. அந்த தலை வந்து அங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க. அந்த தலைக்கு வந்து அவங்க மானியம் கொடுத்துருக்காங்க. அது இப்போ இல்லை. இங்கே நம்ம வந்து 97 குழி நிலம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து நாங்கள் தான் பராமரித்து வரோம். அவ்வளோ தான் அண்ணன் தான் முத்தவழி. அவர் செயலாளர் வந்து அங்கே இதில் இருக்கார் திண்டுக்கல்ல. பொருளாளர் வந்து பழனியில் இருக்கார். வருஷத்துக்கு ஒருக்கா நாங்கள் குருசு நடத்துவோம். அதாவது ரம்ஜான் முடிஞ்சு 14ஆம் நாள் குருசு நடத்துவோம். இங்கேருந்து குருசு வந்து அங்கே போவோம். அந்த இது அந்த ரோட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்தை தாண்டி தான் குதிரை வந்தது. அவங்க வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து அடக்கம் பண்ணிட்டாங்க. அதனால வந்து இப்படி இருந்தாங்க. வெள்ளைக்காரங்க வந்தாங்க. அவங்க வந்து இந்த நிலத்தை அபகரிக்க பார்த்தாங்க. அப்போ வந்து இவங்களுடைய கராமத்தினால அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. டைட்டில் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கு உண்மையான இவங்களுக்கு வந்து இப்போ செம்பு பட்டயம் இருக்குது, அதே மாதிரி ஓலைப்பட்டயம் இருக்குது.
உண்மையான சொல்லு இல்லைங்க சொல்லு சொல்லு.
சொல்லுங்க.
இல்லை உண்மையான வந்து இந்த மானியங்கள் கொடுத்ததுக்கான முக்கியமான காரணம், முக்கியமான காரணங்கள் என்னென்னா, அவர் குதிரையில் வந்துட்டு தலை கீழே விழுந்த பின்னாடியும் லகானை பிடிச்ச மாதிரியே இங்கே வந்து சேர்ந்தார் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய அருள் அது.
நேரா நின்று பேசுங்க. அங்கே நின்று.
அதோடு வந்து ஜமீன் நம்பாமல் இங்கே வந்து எப்படின்னு சோதிச்சார். எப்படி இவர் வந்தீங்க என்னங்கன்னு சோதிக்கிறப்போ அவர் கேட்டிருக்காரு அவங்க அப்பாட்ட, பச்சை தண்ணியில் இவர் விளக்கரிக்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கார். அல்லாஹ்கிட்ட ஹுக்கும் வாங்கி பச்சை தண்ணியிலே கம்ப்ளீட்டாக விளக்கு எரிக்க வச்சார். எரிக்க வச்சதுனால தான் ஜமீன் பார்த்துட்டு, ஐயோ இவ்வளோ அதிசயங்கள் செய்யக்கூடிய இவருக்கு நாங்கள் நிலங்களை பூரா கொடுக்குறோம்னா அந்த காலத்தில் செம்பு பட்டயம், கல் பட்டயம், ஓலை பட்டயம் எல்லாத்து மூலமாக கொடுத்தார். அது இன்னும் நாங்கள் பராமரிச்சுட்டு வரோம்.
கல்பட்டயம் வந்து அங்கே இருக்குது முன்னாடி, அந்த ஜெண்டாக்கு பக்கத்தில் இருக்குது கல்பட்டயம். ஓலைப்பட்டயம் நம்மகிட்ட இருக்குது. அது செம்பு பட்டயம் வந்து அங்கே இங்கே வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஏற்கனவே ரொம்ப காலங்களுக்கு முன்னாடி அது ஒரு கோர்ட்டு விஷயமா போனதில் அது அங்கேயே மாட்டிடுச்சு. மற்ற பட்டயங்கள்லாம் அங்கே இருக்குது.